இழிவானவன். ஆசிரியர் A.W. Pink. தமிழாக்கம் ஜோசப் கோவிந்த். இழிவானவன் என்ற இந்த தலைப்போடு கூடிய கட்டுரையை வாசிக்க விடாமல் அது உங்களை தடுக்கலாம். அப்படி நடக்கக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். உண்மைதான், இந்த கட்டுரை உங்களை பிரியப்படுத்தாது. இது போன்ற பிரசங்கங்கள் உங்கள் திருச்சபையில் கேட்பது மிகவும் அரிதானது. இருப்பினும் இந்த செய்தி வேத வசனத்தின்படியானது. வீழ்ச்சியடைந்த மனிதன் இழிவானவன். எந்த அளவுக்கென்றால் பாதி மிருகம் பாதி சாத்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இழிவானவன். இந்த விளக்கம் உண்மைக்கு மாறானதல்ல. மனுஷன் காட்டுக்கழுதைக்கு ஒப்பாய் பிறந்தாலும் யோபு அதிகாரம் பதினொன்று வசனம் பன்னெண்டு. மேலும் பிசாசினுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிறான். இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி ஆறு. ஒரு மனிதன் மறுபிறப்பு அடைந்தவனுடைய நிலை அவ்விதமாக இருக்கலாம். ஆனால் மறுபிறப்படைந்த, அதாவது மீட்கப்பட்ட மனிதனுக்கு அது பொருந்தாது என்ற பதிலை நீங்கள் சொல்ல தயாராக இருக்கலாம். ஒரு வகையில் அது உண்மைதான். ஆனால் மற்றொரு வகையில் அது உண்மையல்ல. சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறார், நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன். சங்கீதம் அதிகாரம் எழுபத்தி மூன்று வசனம் இருபத்தி இரண்டு என்று சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லையா? நான் கற்றுக்கொள்ளாதவனும் கீழ்ப்படியாதவனும் மற்றும் தேவனின் கட்டளைக்கு எதிராக மாறுகிறவனும் பரிசுத்தனாகவும் இல்லாமல் குறைந்தபட்சம் மனிதனைப் போல கூட நடந்து கொள்ளவில்லை என்று சங்கீதக்காரன் ஒப்புக்கொள்கிறான். மேலும் மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன், மனுஷருக்கேற்ற புத்தி எனக்கு இல்லை என்று யாக்கோப்பின் குமாரனாகிய ஆகூர் என்பவன் ஒப்புக்கொள்கிறான். நீதிமொழிகள் அதிகாரம் முப்பது வசனம் இரண்டு. இப்படிப்பட்ட புலம்பல்கள் உண்மைதான். ஆனால் பெந்தகோஸ்தே அல்லது இரண்டாம் ஆசீர்வாதம் பெற்று விட்டதாக சொல்பவர்களிடமும் நான் வெற்றியான வாழ்க்கை வாழ்கிறேன் என்று தங்களின் பெருமைகளை சொல்பவர்களிடமிருந்து மேற் சொல்லப்பட்ட புலம்பல்களை கேட்க முடியாது. ஆனால் யாராவது ஒருவர் தங்கள் இருதயங்களில் உள்ள கொடிய நோயை அடையாளம் கண்டு துக்கப்படுவார்களோ அவர்களின் நிலையை இந்த புலம்பல்கள் தெளிவாக விவரிக்கின்றன. சமீபத்தில் ஒரு கிறிஸ்துவ சகோதரர் எனக்கு இவ்விதமாக எழுதினார். எனக்குள் பட்சபாதமும் தீய எண்ணமும் இருப்பதால் கீழ்ப்படியாமல் இருக்கிறேன். சில சமயங்களில் அவை காயங்கள் அழுக்காகவும் தீய வழியாகவும் உள்ளது என்றார். எனவே வாசகரே, சங்கீதம் மற்றும் நீதிமொழிகள் ஆகியவற்றின் இந்த விளக்கத்தை நீங்கள் ஏற்காமல் நாம் புதிய ஏற்பாட்டு கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள், நாம் சிறந்த நிலையில் இருக்கிறோம் என்று சொல்கிறீர்களா?
ஒருவேளை யாராவது உங்களிடம் அவ்விதமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வசனமும் அதையே சொல்லுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படியானால் ஒரு உண்மையான கிறிஸ்தவனின் கூக்குரலை கேளுங்கள். நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாமிசத்துக்குரிய ஆணாயிருக்கிறேன். ரோமர் அதிகாரம் ஏழு வசனம் பதினான்கு. நீங்கள் எப்போதாவது இப்படி உணர்ந்திருக்கிறீர்களா? இல்லையென்றால் உங்களுக்காக நான் உண்மையாகவே வருந்துகிறேன். வீழ்ந்த மனிதன் பாதி சாத்தான் என்று விளக்குவதையும் நியாயப்படுத்தி இயேசு கிறிஸ்து மறுபிறப்படைந்த பேதுருவிடம் இவ்விதமாக சொல்லுகிறார், எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய் என்று சொல்லவில்லையா? மத்தேயு அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி மூன்று. உங்களுக்கும் எனக்கும் பொருந்தக்கூடிய இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் இல்லையா? இந்த கேள்வியை என்னிடம் கேட்டால் நான் வெட்கத்துடன் தலை குனிந்து ஐயோ என்னிடம் உண்டு என்பேன். இதோ நான் நீசன். யோபு அதிகாரம் நாற்பது வசனம் நான்கு என்பது ஆபேலை கொன்ற பிறகு வேதனையில் காயின் சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்துவை எதிரிகள் கைகளில் ஒப்பு கொடுத்த பிறகு யூதாஸ் காரியத்து சொன்ன வார்த்தைகள் அல்ல. உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருக்கிற அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று தேவனே யோபுவை குறித்து சாட்சி கொடுத்தார். யோபு அதிகாரம் ஒன்று வசனம் எட்டு. இந்த வார்த்தைகள் யோபுவின் ஆழ்ந்த சோகத்தின் காரணமாகவும் மிகுந்த துன்பங்களிலிருந்து பிறந்ததா, அல்லது தன்னைத்தானே குற்றம் சாட்டும் மொழி நடையா? அப்படியானால் இன்றைய கிறிஸ்தவர்கள் அவற்றை எதிரொலிப்பது சரியா? இந்த கேள்விக்கான சரியான பதிலை தெரிந்து கொள்ள மற்றும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். நான் இழிவானவன் என்று யோபு எப்போது சொன்னார்? அவருடைய செல்வத்தின் அழிவு பற்றிய செய்தி முதலில் வந்தபோதா? இல்லை, அதற்கு யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று பதிலளித்தார். யோபுவின் நண்பர்கள் அவனிடம் தர்க்கம் செய்த போது யோபு சொன்ன வார்த்தைகளா? இல்லை. பின்னர் அவன் தன்னைத்தான் அப்பாவியைப் போல காண்பித்து தனது நல்ல குணத்தை, பெருமையை பாராட்டினார். அப்படியானால் நான் கேவலமானவன் என்று யோபு எப்போது அறிவித்தார்? கர்த்தர் அவருக்கு தரிசனமான போது தேவனுடைய தமது அற்புதமான பரிபூரணங்களை ஆச்சரியமூட்டும் விதத்தில் வெளிப்படுத்திய போது யோபு சொன்ன வார்த்தைகள் அவை. தேவனின் மாசற்ற பரிசுத்தத்தின் ஒளியில் நின்று அவருடைய மாபெரும் வல்லமையை உணர்ந்த போது யோபு கூறிய வார்த்தைகள் அவை. ஒரு நபர் ஜீவனுள்ள தேவனின் முன்னிலையில் இருக்கும்போது நான் தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன். என் பெலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று, திடனற்று போனேன். தானியேல் அதிகாரம் பத்து வசனம் எட்டு. ஐயோ அதமானேன். ஏசாயா அதிகாரம் ஆறு வசனம் ஐந்து. மேற் சொல்லப்பட்ட வசனத்தின்படி நம்முடைய நிலைமை புலம்புவதாக இருக்கிறது. தேவன் தம்முடைய மகிமையுள்ள பரிபூரணங்களை ஒரு மனிதனுக்கு வெளிப்படுத்தும் போது அந்த மனிதன் தன்னுடைய பாழ்பட்ட இழிவான நிலையை அவன் உணர்கிறான். தேவனின் விவரிக்க முடியாத மகிமையை எவ்வளவு அதிகமாக நம்முடைய சிந்தனையில் ஈடுபடுத்துகிறோமோ அவ்வளவு அதிகமாக நம்மை பற்றிய மேன்மையான எண்ணத்தை நாம் இழக்கிறோம். அது தேவனுடைய ஒளியில் மட்டுமே உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். சங்கீதம் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனம் ஒன்பது. தேவன் நம் மனதிலும் இருதயத்திலும் பிரகாசித்து மறைக்கப்பட்டுள்ள இருளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்போது நாம் நம்முடைய இயல்பான தீய குணத்தை அறிந்து நம்மை வெறுக்கிறோம். உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ரோமர் அதிகாரம் பன்னெண்டு வசனம் மூன்று. தேவனுடைய குணாதிசயத்தின் பரிசுத்தத்தின் மேன்மையை பார்க்கும்போது, இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன். ஆதியாகமம் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபத்தி ஏழு. உண்மையான மனம் திரும்புதல் என்பது ஒரு மனிதனுடைய வீழ்ந்த நிலையை அவனுக்கு புரிய வைக்கிறது. அப்படியானால் என்று ஒரு கிறிஸ்தவன் நான் இழிவானவன் என்று சொல்லுவது நியாயமானதா? கிறிஸ்துவில் தனக்கிருக்கும் நீதியை விசுவாசத்தினால் பார்க்கும்போது அல்ல, மனிதன் சுபாவத்தோடு என்னவாக இருக்கிறானோ என்பதை வேத வசனத்தின் வெளிச்சத்தில் கண்டறியும் போது அத்தகைய ஒப்புதல் வாக்குமூலம் சரியானது. மிகுந்த பணிவை வெளிப்படுத்துவதின் மூலம் மிக தாழ்மையானவன் என்ற பெயரை பெறுவதற்காக அல்ல, அப்படிப்பட்ட வார்த்தைகளை இதயபூர்வமான கீழ்ப்படிதலுடன் சொல்ல வேண்டும். குறிப்பாக உடைந்து நொறுங்கிய இருதயத்துடன் தேவனிடம் வரும்போது கீழ்ப்படிதலாக இருக்க வேண்டும். மேலும் அப்போஸ்தலனாகிய பவுல் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டது போல விசுவாசிகளுக்கு முன்பு நாமும் ஒப்புக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். நிர்பந்தமான மனுஷன் நான். ரோமர் அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி நான்கு. தேவன் நமக்கு தெரியப்படுத்தியதை ஒப்புக்கொள்வதும் அதில் தேவ பயமுள்ளவர்களுக்கு முன் ஒத்துக்கொள்வதும் நமது சாட்சியின் ஒரு பகுதியாகும். நான் இழிவானவன் என்பது கட்டுரை ஆசிரியரின் வெளிப்படையான மற்றும் சோகமான ஒப்புதல் வாக்குமூலமாகும். ஒன்று. கற்பனையில் நான் இழிவானவன். உணர்வுகள் எனக்குள் கொதித்தெழும்போது எத்தனையோ துக்கமான காட்சிகள் என் கற்பனையில் காணப்படுகின்றன. எத்தனையோ தவறான எண்ணங்கள் எனக்குள் கிளர்ந்து எழுகின்றன. தேவன் பரிசுத்த வேதத்தில் நம்முடைய சிந்தனையை ஈடுபடுத்தி கொண்டாலும் மனம் அலைந்து திரிந்து எண்ணங்கள் துர்நாற்றம் வீசுகின்றன. கட்டுரையின் ஆசிரியர் இவ்விதமாக சொல்லுகிறார்: உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமுள்ளது. அது சீல் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. ஏசாயா அதிகாரம் ஒன்று வசனம் ஆறு. அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். சகரியா அதிகாரம் பதிமூன்று வசனம் ஒன்று. இரண்டு. என் சொந்த விருப்பத்தினால் நான் இழிவானவன். தேவன் என் திட்டத்தை சீர்குலைக்கும் போது நான் எவ்வளவோ வருத்தப்படுகிறேன். தேவனின் நிர்பந்தங்களை நான் விரும்பாத போது என் பொல்லாத இருதயத்தில் கலகம் எவ்வளவாய் பெருகி எழுகின்றன. குயவன் கையில் களிமண்ணை போல் இல்லாமல் எத்தனையோ முறை பின் கால்களில் முரண்டு பிடிக்கிற கழுதையைப் போல என்னுடைய வழியை தேர்ந்தெடுக்கிறவனாக இருந்தேன். ஐயோ, சாந்தமும் மற்றும் மனத்தாழ்மையும் கொண்ட தேவனிடமிருந்து நான் கற்றுக்கொண்டது எவ்வளவு குறைவு. உடல் சுத்திகரிக்கப்படுவதற்கு பதிலாக அழுகிறது. ஆத்மாவின் மீதான அதன் வைராக்கியம் பலவீனப்படுவதற்கு பதிலாக அது ஒவ்வொரு ஆண்டும் உறுதிப்படுவது போல் காணப்படுகிறது. ஆ, புறாவைப் போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன். சங்கீதம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து வசனம் ஆறு. மூன்று. என் மாறுபாடான நிலையில் நான் இழிவானவன். மாமிசத்தின்படி நல்வேசமாய் காணப்பட விரும்புகிறவர்கள். கலாத்தியர் அதிகாரம் ஆறு வசனம் பன்னெண்டு. மற்றவர்களால் உயர்த்தப்படுவதற்கு நான் எத்தனையோ முறை ஆர்வமாக இருந்துள்ளேன். ஆவிக்குரிய காரியங்களில் உயர்ந்தவனாக வேண்டும் என்ற விருப்பத்தால் நான் ஏமாற்றுக்காரனாய் இருந்தேன். உண்மையை மறைத்து நான் சிறந்தவன் என்று மற்றவர்கள் நினைக்கும்படி நான் எத்தனை முறை சொல்லப்பட்டிருக்கிறேன். தற்பெருமையும் சுயநலமும் எனக்குள் நிறைந்திருக்கின்றன. பிரசங்க பீடத்தில் நான் எவ்வளவு நேர்மையற்றவனாக இருக்கிறேன். தேவனுக்கு பதிலாக மனிதர்களின் பார்வையில் மெச்சிக்கொள்ளும்படியான ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். ஆவிக்குரிய ரீதியில் சுத்தமாக இராமல் வெளி வேடத்தில் சுத்தமாக இருப்பது போல் நடிக்கிறேன். நான் அனுபவிக்காத மற்றும் உணராத விஷயங்களை பற்றி போலியாக பேசினேன். தொழு நோயாளியின் இடத்திற்கு தகுதியான நான் என் உதடுகளை மூடிக்கொண்டு அசுத்தன் அசுத்தன் என்று சத்தமாக அழுவதற்கு நான் மேலும் மேலும் காரணங்கள் என்னில் கண்டுபிடித்தேன். நான்கு. என் நம்பிக்கையினால் நான் இழிவானவன். நான் பலமுறை சந்தேகங்களினாலும் மற்றும் தவறான புரிதல்களினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன். பலமுறை தேவனுக்கு பதிலாக என்னுடைய சுய ஞானத்தை சார்ந்திருக்கிறேன். நான் கேட்டதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று நம்பி பலமுறை ஏமாற்றம் அடைந்திருக்கிறேன். மார்க் அதிகாரம் பதினொன்று வசனம் இருபத்தி நான்கு. சோதனை நேரம் வரும்போது இதற்கு முன்பு பெற்ற விடுதலையை பலமுறை மறந்துவிட்டேன். துன்பங்கள் நெருங்கும்போது காணப்படாத அவருக்கு நேராய் கண்ணோக்காமல் கண்டுபிடிக்கிற சிரமங்களினால் பலமுறை நான் மூழ்கியிருக்கிறேன். தேவனால் எல்லாம் கூடும் என்று உணராமல் இந்த வனாந்தரத்தில் தேவன் வனாந்தரத்தில் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்த கூடுமா? சங்கீதம் அதிகாரம் எழுபத்தி எட்டு வசனம் பத்தொன்பது என்று நான் பலமுறை சொல்ல தயாராக இருந்தேன். இது ஒவ்வொரு முறையும் நடக்காது என்பது உண்மைதான். ஏனெனில் பரிசுத்த ஆவியானவர் விசுவாசத்தின் கிருபைக்கு ஜீவனை தருகிறார். ஆனால் துன்ப நேரங்களில் தேவன் செயல்படவில்லை என்றால் பலமுறை என் ஆண்டவரை சொல்ல வைப்பேன். ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? மார்க் அதிகாரம் நான்கு வசனம் நாற்பது. உங்களுடைய அனுபவம் மேற்கூறியவற்றுடன் எந்தளவு ஒத்துப்போகிறது? தண்ணீரில் முகத்துக்கு தண்ணீரில் முகத்துக்கு முகம் ஒத்திருப்பது போல மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும் என்பது உண்மையாக தோன்றுகிறதா? நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் பத்தொன்பது. இந்த நோய்வாய்ப்பட்ட இருதயத்தின் அறிகுறிகள் இந்த நோய்வாய்ப்பட்ட இருதயத்தின் அறிகுறிகளை நான் விவரித்திருக்கிறேனா? நீ எப்போதாவது தேவனிடம் மன்னியும் ஆண்டவரே, நான் இழிவானவன் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறாயா? எவ்வளவு தாழ்மையை உண்டாக்குகிற இந்த உண்மையை கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகளிடம் ஒப்புக்கொண்டாயா? அதை வாய்மொழியாக மட்டுமே ஒப்புக்கொள்வது எளிதானது. ஆனால் நீ மனதளவில் உணர்ந்துள்ளாயா? என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று, எங்கள் குற்றம் வானபரியந்தம் வளர்ந்து போயிற்று. எஸ்றா அதிகாரம் ஒன்பது வசனம் ஆறு என்று ரகசியமாக தேவனுக்கு முன்பாக புலம்புகிறதா? அல்லது நீ இழிவானவன் என்ற வலிமிகுந்த அடையாளம் பரிசுத்த தேவனை அடைவதற்கு அது ஒருபோதும் அல்ல என்பதை உணர வைக்கிறதா? ஒன்று, நீ தேவனுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பதற்கு பெரிய காரணம் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உன்னுடைய மோசமான நிலையை கண்டுபிடிப்பதற்காகவும் உன்னுடைய பாழடைந்த நிலையை நீ உணரும்படி வெளிப்படுத்துவதற்கும் கோடிக்கணக்கான பெயர் கிறிஸ்தவர்கள் இருளில் இருக்கிறார்கள். அதிலிருந்து என்னை காப்பாற்றியதற்கு மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். கடலளவு அநியாயத்தை உன்னில் கண்டு துக்கத்தில் தவிக்கிற என் சகோதரனே, உன் அசுத்தமான உதடுகளால் கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தை உச்சரிப்பதற்கு கூட நான் தகுதியற்றவன் என்று நினைக்கிறாயா? அப்படியானால் அவர்கள் அருவருப்பான செயல்களை செய்வதால் வெட்கப்பட வேண்டும். ஆனால் அவர்கள் எவ்வளவேனும் வெட்கப்படுவதில்லை. அவமானம் அடைந்தோம் என்று உணரவில்லை. ஆகையால் விழுகிறவர்களுக்குள்ளே விழுவார்கள். நான் அவர்களை விசாரிக்கும் காலத்திலே இடருண்டு போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா அதிகாரம் எட்டு வசனம் பன்னெண்டு என்று எழுதப்பட்டுள்ள சுயநீதியுள்ள மக்களில் நீ ஒருவனாக இல்லாததற்கு தேவனுக்கு நன்றி சொல்வதற்கு கடனாளியாக இருக்கிறாய். பாவத்தால் குருடாக்கப்பட்ட உன் கண்கள் இரக்கமுள்ள தேவன் உன் கண்களை அபிஷேகம் செய்தார் என்றும், இப்பொழுது உன் அருவருப்பான அசிங்கத்தை கொஞ்சமாவது அவருடைய பார்வையில் பார்த்து நான் கருப்பாயிருந்தாலும் அழகாயிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தேவனை துதிப்பாய். உன்னதப்பாட்டு அதிகாரம் ஒன்று வசனம் ஐந்து. கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையுடன் நடக்க வேண்டிய உனக்கு பெரிய காரணம் இருக்கிறது. உன் இழிவான நிலையை குறித்த உணர்வு அவருடைய முன்னிலையில் தாழ்மையான பணிவுடன் தேவனே, பாவியாகிய என் மேல் இரக்கமாயிரும் என்று மார்பில் அடித்துக்கொண்டு உன்னை அழ வைக்கிறதா? ஆம், ஏனென்றால் அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தொடங்கியதைப் போல தொடர வேண்டும். ஆகையால் நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தபடியே அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவனாகவும் அவருக்குள் நடந்து கொண்டு கொலோசெயர் அதிகாரம் இரண்டு வசனம் ஆறு. ஆகையால் நீ இன்ன நிலையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியிலே செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனின்று நீக்கிவிடுவேன். வெளிப்படுத்தல் அதிகாரம் இரண்டு வசனம் ஐந்து. ஐயோ, எவ்வளவு சீக்கிரமாகவும் எவ்வளவு எளிதாகவும் நமது கீழ்த்தரமான உணர்வு நம்மை விட்டு விலகுகிறது. தாழ்மை என்பது நம்மை அடிக்கடி மேம்படுத்துகிறது. அதனால்தான் நீ எப்பேற்பட்ட பார்வையிலிருந்து செதுக்கப்பட்டாய் என்பதை கருத்தில் கொள். நீ எப்பேற்பட்ட குழியிலிருந்து எடுக்கப்பட்டாய் என்பதை நினைத்து கொள். இது கவனத்தில் கொள்ள வேண்டும். இதனால் தான் நீ தேவனுடைய முன்னிலையில் தாழ்மையோடு உன் குறைகளை உணர்த்தும்படி தேவனிடம் கேட்க வேண்டும். மூன்று, உன் மீது திரியேக தேவனின் உன்னத அன்பை கண்டு நீ வியக்க காரணம் இருக்கிறது. தேவத்துவம் கொண்ட மூவொரு தேவனான பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஆகிய இவர்கள் இப்படிப்பட்ட மோசமான ஒருவரின் மீது தங்கள் இருதயங்களை வைத்தது ஆச்சரியமான அதிசயம். மேலும் நம்முடைய சிந்தையிலும் சொல்லிலும் செயலிலும் நாம் பாவங்களை செய்வோம் என முன்னறிந்த பிதாவாகிய தேவன் உங்களை நித்திய அன்பில் நேசித்தார் என்ற உண்மையை உங்களை ஆச்சரியத்தில் நிரப்ப வேண்டும். பாவ அழுக்கும் துர்நாற்றம் வீசும் உன்னை போன்ற ஒரு நபரை மீட்க ஏற்றுக்கொண்டார் என்பது பொய்யான மெய்யான அன்பே. இப்படிப்பட்ட இழிவான மனிதனின் இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்க வேண்டும் என்பதும், பாவம் எங்கு பெருகுகிறதோ அங்கே கிருபை எல்லையில்லாமல் பெருகும் என்ற வேத சத்தியத்தை நிரூபிக்கிறது. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்மை விடுவித்தவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமேன். வெளிப்படுத்தல் அதிகாரம் ஒன்று வசனம் ஆறு.